வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் தாபா ஸ்டைலில் paneer gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, புரோட்டா, நான், புலாவ், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மசாலா பொருள் வறுத்து அரைச்சிக்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 டேபிள் ஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, இது கூட 3 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, 3 ஏலக்காய். நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும், கருக விட்டுறக்கூடாது. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாங்க. 200 கிராம் பக்கம் பன்னீர் எடுத்துங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன் இந்த அளவுகளில். இதுக்கு தேவையான மசாலா பொடி போட்டு நல்லா கலந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தனியாக இந்த பொடியை எடுத்து வச்சுக்கலாங்க. அரை கப் தயிருங்க, கட்டிகள் இல்லாமல் அடித்து எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் 2 சுற்று சுற்றுனா போதும், கட்டிகள் இல்லாமல் இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ பன்னீரை பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எல்லா பக்கம் நல்லா பொரிஞ்சு வர மாதிரி, நல்லா வறுபட்டு வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பக்கம் சமனாக வறுபடுற மாதிரி வறுத்து எடுத்துட்டேங்க. இது ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. தாளிக்க சின்னதாக ஒரு பிரியாணியில் 3 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்ச மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பெரிய சைஸில் 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசியாக வதங்கிருச்சுங்க. இந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கின பிறகு அடித்து வச்சுருக்கிற தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். தயிர் சேர்த்து நல்லா கலந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு மூடி போட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆச்சுங்க.
அப்புறம் இதில் கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி நல்லா கசக்கி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக கரம் மசாலா, கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழை. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ தாபா ஸ்டைலில் paneer masala gravy மசாலா வறுத்தரைச்சி செய்துட்டேங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை செய்து கொடுங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, புலாவ், பிரியாணி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இப்போ அருமையான சுவையில் paneer gravy தாபா ஸ்டைலில் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.